ஐயா எதுக்கு சார்? எதுக்கு சார் அடிக்கிறீங்க? நான் என்னதான்?
ஐயோ கிருஷ்ணா, கிருஷ்ணா, எதுக்காக அடிக்கிற உன்னை? கிருஷ்ணா, கிருஷ்ணா, ஆமா ஆமா ஆமா.
என்னடா நீ என்ன மாஃபியா டானா? இந்த ஜெயில நடத்துறது நீயா இல்ல நானா?
ஐயா, என்ன என்ன சொல்றீங்கன்னு புரியலங்க.
புரியலையா? ஏய் வாடா, என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் புரியும்படியா சொல்லு, பயப்படாத.
இவன் அட்டூழி தாங்க முடியலைங்க. காணிக்க வாடன் துலுக்கானா இவன் வியாபாரத்துக்கு துணை போலன்னு அவனை போட்டு அடிச்சிட்டானுங்க.
யோ, பொய் சொல்லாத.
நீ கைதி, அவன் போலீஸ்காரன், மரியாதை நடந்துக்க.
சரிங்க.
பாத்தீங்களா, உங்க முன்னாடியே இப்படின்னா சாராயம் வீடி எல்லாம் நடக்குதுங்க. நியாயம் கேட்டதுக்கு தான் இப்படி.
ஐயா, உங்களுக்கு என்ன தெரியும் இல்லைங்க? கொஞ்சம் ஐயா கிட்ட சொல்லுங்க என்ன பத்தி.
என்ன முத்துசாமி?
சார்,
நீ என்ன அவனு பார்ட்னரா?
ஐயா, நான் நேர்மையானவங்க, உங்களுக்கே தெரியும்.
அப்ப இவன் உத்தமங்கிறியா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிருஷ்ணாரம்
அல்வா ஹோட்டலுக்குள்ள கஞ்சா கொடுக்குறாங்க. அதை கேட்டதுக்கு தான் துலுக்கானத்துக்கு சரியான அடிங்க. ஐயருக்கு ஒரு பொண்ணு இருக்குதுங்க. அந்த பொண்ணை இவனுக்கு முத்துசாமி தான் கூட்டி கொடுக்குறாருங்க.
ஐயா, ஐயா,
போலீஸ்காரன் அடிக்க.
ஐயா, நான் பாத்துக்கிறேன்.
முத்துசாமி, ஆ ஏய் வெளி வாடா, வெளிக்காயம் படக்கூடாது. ஜாக்கிரதை.
சரிங்க.
ஐயா, ஐயா, ஒரு நிமிஷம். ஐயா,
டேய், விரட்டி போட்டடி.
ஐயா, இருங்க ஐயா. ஐயா, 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 ஐயா,
போலீஸ்காரன் மேல கை. டேய், அறிவு கெட்டவனே, ஐயா என்ன சொல்லிட்டு போனாரு? மூஞ்சில மிதி கூடாதுன்னு சொன்னாரு. அப்ப எப்படி அடிக்குவா?
கிருஷ்ணா, கிருஷ்ணா, எனக்கு இன்னைக்கு விடுதலை. நீயும் தகராறு பண்ணாம இருந்திருந்தா இன்னும் ரெண்டே வாரத்துல வெளியில வந்திருக்கலாம். கிருஷ்ணா, பொறுத்தார் பூமி ஆழ்வார், இப்படி கெடுத்துனுட்டியே.
ஐயரே. ம்
நான் வர்றேன் கிருஷ்ணா.
கிருஷ்ணா, ரொம்ப நன்றிப்பா. அடிச்சதுல நீ வலி தாங்க முடியாம பொய் சொல்லியிருந்தா என் வேலை போயிருக்கும். நான் தான் உனக்கு உதவி செய்ய முடியாதவன் ஆயிட்டேன். ஜெயிலர் உன் ரெமிஷனை கட் பண்ணிட்டாரு. பொறுமையா இரு. இந்த காலத்துல நேர்மையா இருக்கிறத விட பொறுமையா இருக்கிறது தான்ப்பா முக்கியம். பாரதியார் கவிதைகள் இந்தா.
என்னது, யார கட்டி இதெல்லாம் எடுக்கிறீங்க?
வேற என்னமா செய்யறது? இன்ஸ்டால்மெண்ட்டும் கட்டல, வீட்டையும் காலி பண்ண மாட்டேன்றீங்க, வந்துருவாரு வந்துருவாருன்றீங்க, அவரும் வர்றதாக தெரியல.
அப்ப நாங்க தெருவுல நிக்கிறதா?
வீட்டுக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டல, வீட்டுல குடியிருக்கிறவரு அவரே வீட்டை விலைக்கு வாங்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனா கண்டிப்பா உங்களை மேல குடியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
அட பாவி, வீடு வாடகைக்கு விட்டதுக்கு இதானா நன்றி?
இதோ பாருங்கம்மா, நீங்க இதெல்லாம் பேச முடியாது. தனுஷ் சார் பேர்ல வீடு இருக்கு, அவரும் பணம் கட்டல, கேட்டா வீடு வேணாம்னு சொல்லிட்டாரு.
வேண்டான்னு சொல்றதுக்கு அவன் யாரு? எங்க பணம்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா. அவர் நினைச்சா பெரிய இடத்துல சொல்லி எங்க கம்பெனியை இழுத்து மூடிடுவாரு. அவர் ஏத்து எங்களால எதுவும் செய்ய முடியாது. வேணும்னா நீங்களே பேசி பாருங்க.
வாடா.
Yes, that is international. Yes, wait a minute. Call for you sir. ஏமா, உங்களுக்கு என்ன வேணும்?
தனுஷ் இருக்காரா?
இருக்காரு. நீங்க யாரு?
பழைய பார்ட்னர்னு சொல்லுங்க, தெரியும்.
அப்படியா, உட்காருங்க.
அவர் எங்க இருக்காரு இப்போ?
உள்ளதான் இருக்காரு, சொல்றேன், உட்காருங்க.
Excuse me sir.
உருப்படுவியா நீ?
யாரு?
அம்மா அம்மா,
உருப்படுவியான்னு கேக்குறேன். நீ நல்லா இருப்பியா? ஏய்யா, என் மருமகனை தான் ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன். நாங்க ஏதோ கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு இடத்துல இருக்கிறோம். அங்க இருந்து எங்களை வெளியே தள்ளி தெருவுல நிறுத்தி பாக்குறதுல உனக்கு என்னையா சந்தோஷம்? நாங்க என்னையா தப்பு பண்ணோம்?
நீ இப்ப இங்க போக போற இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உள்ள யாரு வரேன்னு பார்க்காம புடிக்கிட்டு இருக்கியா?
சாரி சார், பார்ட்னர்னு சொன்னாங்க அதான்.
மண்ணாங்கட்டி பார்ட்னர் தூக்கி வெளியே போடு. செய்யறத செஞ்சுட்டு நல்ல வேலை என்ன ஜெயில போடல, தூக்கி வெளியே போடுறீ. என்ன பார்த்துட்டு இருக்க?
வாங்கம்மா.
திருட்டு கழுதை.
யாரா திருட்டு கழுத? யாரு திருட்டு கழுத?
போடி வெளியே போடி. Nithya, be careful.
Okay sir.
Sorry friends.
தம்பி, நான் தகராறு பண்ண வரல, நான் ஊருக்கு போறேன். எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். தனுஷ் கிட்ட சொல்லி எனக்கு சேர வேண்டியதையாவது நீ.
சேர வேண்டியதா? அதான் ஊரே ஏமாத்தி சேர்த்து வச்சுக்கிறல, போயா.
தம்பி, நான் தகராறு பண்ண வரல, கொஞ்சம் மரியாதையா பேசு.
மரியாதையா? போயான்னா.
கிருஷ்ணா, ஏறு வண்டியில ஏறுங்க. நல்ல பழிக்கு பழி வாங்க போறேன்னு சொல்லிட்டு மடத்தனமா மறுபடியும் ஜெயிலுக்கு போய் அலையாத.
நான் பழி வாங்க போகலைங்க, பணம் கேட்க போனேன், மரியாதை கெட்டத்தனமா பேசிட்டான்.
பணம் கேட்க போனியா? கேட்டா கொடுத்துருவானா? அவன் பழைய தனசு இல்ல, முந்தி வெறும் மாமா, இப்ப அவன் அரசியல்வாதிகளுக்கு மாமா. இப்ப இந்த மாதிரி யூனிஃபார்ம் போடுறவங்கள விட இந்த மாதிரி பசங்களுக்கு தான்ப்பா மரியாதை அதிகம்.
ஏன்
ஏன்னா
நான் இப்படி இருக்கேன், அவன் அப்படி இருக்கானே, அதான் ஏன்னு.
அதெல்லாம் பகவானா பார்த்து தண்டிப்பாண்டா.
ஆனா சும்மா இருக்க ஐயர், நின்னு கொள்ற தெய்வமும் சும்மா இருக்கு, அன்று கொள்ற சட்டமும் சும்மா இருக்கு. ஆனா எனக்கு மட்டும் தண்டனை. ஏன்? நான் நேர்மையா இருந்ததுக்காவா?
எனக்கே இந்த கேள்வி பல தடவை மனசுல வந்திருக்கு. நம்மள மாதிரி நேர்மையா இருக்கிறவனுக்கு மரியாதையே இல்ல, ஆனா தேடியாத்தனுக்கு தொலை போறவனுக்கு மாலை போட்டு மரியாதையான்னு. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நேர்மையானவன் ஒருத்தன் கூட கிடையவே கிடையாது. என்னை விட அயோக்கியன்னு வேணா சொல்லலாம். ஆனா இந்த காலத்துல நான் தான் நேர்மையானவன் யாருமே சொல்ல முடியாது.
நான்
இருப்பா இரு. சினிமா பார்க்கணுங்கிற ஆசையில நீ பிளாக்ல டிக்கெட் வாங்கியிருப்ப, ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்க டிடிஆருக்கு லஞ்சம் கொடுத்திருப்ப. இப்ப பிளாக் மணி பத்தி தெரியாதவன் இந்த நாட்டுல யாருமே இருக்க முடியாது. ஆகக்கூடி எல்லாருமே திருடனுக்கு துணை போறவங்க தான். அப்படி இருக்கும்போது அரசியல்வாதியையும் போலீஸ்காரனையும் மட்டும் இந்தியாபுரம் திட்டுறாங்க. வேட்டியும் சேலையும் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற உனக்கே எதிராக அந்த வக்கு அப்படின்னு அவன் திருப்பி கேட்டா எப்படி இருக்கும்? தனுஷ் மாதிரி ஆளுங்களை பழி வாங்குறது கதையில தான் முடியும், வாழ்க்கையில முடியாது. சாக்கடை தண்ணி நம்ம சட்டையில போட்டு அழுக்காகாம ஒதுங்கி போகணுமே தவிர சாக்கடையில இறங்கி அதை சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறத விட்டுடு.
என் சட்டை தான் அழுக்காயிடுச்சு.
ஐயரே, இந்த ஆயுள் தண்டனைங்கிறது எவ்வளவு வருஷம்?
ஏன் கேக்குற? ஐயோ கிருஷ்ணா, ஏன் இந்த கோண புத்தி? இந்த மாதிரி எண்ணம் எல்லாம் வளர விடவே கூடாது. ஆமா, நீ இப்பதான் வெளியில வந்திருக்க. எனக்கு வயத்துல புளிய கரைக்கிறதேடா கிருஷ்ணா. வா, கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி எண்ணம் வரவே கூடாது மனசுல. ஆமா, ஏன்னா எல்லாரும் அவாவா ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் கொலை பண்ணிவிட்டு பன்னெண்டுல நாலு போக எட்டுன்னு கால்குலேட் பண்ணி ரெமிஷன் கால்குலேட் பண்ணிட்டு உள்ள போயிட்டா அப்புறம் நாட்டுல இருக்கிற நதியெல்லாம் ரத்தமா தான் ஓடும்.
ஏன் ஏன்
சாந்தம்னு ஒண்ணு வேணும் கிருஷ்ணா, சாந்தமா இருக்கணும்.
சாந்தமா கோவப்படாம இருந்துட்டா நதி சுத்தமாயிடுமா? நல்லவங்க எல்லாம் கோவப்படாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சாக்கடையே ஓடுது.
சாக்கடைங்கிறது கழிவு. இப்ப ரத்தம் ஆறா ஓடினா அது மகா பாதகம். ஆமா, என்னது இது? நாம போயிடலாம். என்ன நாத்தம் குடல இருக்கிறது.
ஏன் இருந்த அனுபவங்களே ஐயரே, இன்னைக்கு நேத்தா நாத்தான் அடிக்குது. சரி, அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க தான் பூஜை ரூம்ல போய் மந்திரம் சொன்னதும் கூரையை பிச்சுக்கிட்டு தங்க காசு கொட்டுமே.
ஒத்தனை நினைச்சுட்டு எல்லாரையும் பழிக்கப்படாது. சமுதாயங்கிறது இந்த.
அப்ப நீங்க அதை உங்க பூஜை ரூம் மாதிரி இல்ல வச்சிருக்கணும். இந்த மாதிரி சாக்கடையை வச்சிருக்கிறதுனாலதான் அவன் அவன் நானும் கொஞ்சம் ஒண்ணு கடிச்சா என்ன கட்டுறோம், காரி துப்பினா என்ன கட்டுறோம்னு செஞ்சுக்கிட்டே இருக்கான். இனிமே நானும் அப்படித்தான் செய்யறதா இருக்கேன்.
ஓஹோ, அப்ப எதிர்காலம்
என்ன இருக்கு ஐயரே? எனக்கு யார் இருக்காங்க? யாருமே இல்லை
யாருமே இல்லையா? சரி, என்ன விட்டுடு. யமுனா
ஐயரே. சாரி ஐயரே, நான் கோபத்துல நான் எனக்கு உங்களை விட்டு அந்த உலகத்துல வேற யார் இருக்காங்க?
ஏன்பா?
எனக்கு இந்த மனுஷங்க மேல உலகத்து மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு ஐயரே. இந்த கண்ணகி மதுரை ஏன் எரிச்சாருன்னு இப்பதான் புரியுது. தப்பே இல்லை. இந்த ஆட்டம் பாம் நியூக்ளியர் பாம் எல்லாம் போடலாம். ஏன்னா சாக போறவங்க நல்லவங்கன்னு கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.